பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு கிட்டத்தட்ட 600 நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம்.
Of war, 600 days.
As you can see, we're here like stray dogs collecting food from the trash.
احنا بصلناش ولا شيء، هينا زي كلاب الشوارع بنلم الاكل من الزبالة.
In Gaza, I operated in hospitals without sterility, electricity, or anesthetics.
But hunger still stalks Gaza.
600 நாட்களும் நம்ம தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறோம். ஒரே ஒரு நாள் தவிர்க்க முடியாமல் நமக்கு Video வெளியிட முடியாமல் மிஸ் ஆகி இருக்குது. கிட்டத்தட்ட 599 நாட்கள் வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறோம். இந்த 599 நாட்கள்லையும் முதல் ஒரு 200-300 நாட்களுக்குள்ளாக பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் 2 வீடியோக்கள், சில நாட்களில் 3 வீடியோக்களும் வெளியிட்ட நாட்கள் இருக்கிறது. அதே போன்று இடையிடையே பிரேக்கிங் செய்திகள் வருகிற போது சில நாட்களில் 4 வீடியோக்கள் போட்ட நாட்களும் இருக்கிறது. இப்படி கூட்டி கழித்து பார்த்தோம்னு சொன்னால் 600 நாட்களுக்குள்ளாக நம்ம ஒரு 800 தொடக்கம் 900 Video அளவுக்கு காசா பற்றி தனியாக பேசியிருக்கிறோம் இறைவனுடைய அருளால். இதே நேரத்தில் இந்த பணியை நம்ம முன்னெடுக்கும் போது நிறைய சங்கடங்களையும் சந்திக்காமல் இல்லை. குறிப்பாக நாம் சந்தித்த மிகப்பெரிய சங்கடமே என்னன்னு சொன்னால், காசா தொடர்பான செய்திகளை நாம் வெளியிட்டு வருகிற போது நம்முடைய சேனல்கள் பிளாக் பண்ணப்படுவது, சேனல்கள் முடக்கப்படுவது. அதில் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற பேரில் தான் முதன்மையாக நம்முடைய சேனல் இயங்கி வந்தது. இந்த சேனல் 1,75,000 சப்ஸ்கிரைபர்களை நெருங்குகிற போது மொத்தமாக முடக்கப்பட்டது. முடக்கப்பட்டதுன்னா அந்த சேனல் இல்லாமலாக்கப்படலை. அந்த சேனல் இன்றைக்கும் நமக்கு மீட்டெடுக்கிற முயற்சிகளை பண்ணுறமே தவிர மீட்டெடுக்க முடியாமல் இருக்கிறது, முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த சேனல் முடக்கத்தை பொறுத்தவரையில் அந்த சேனலை இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெயரில் இயங்கக்கூடிய கட்சி, பிரபலமான கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர், இப்போதைய தலைவர், அவருடைய அரசியல் சுயலாபத்திற்காக செய்த ஒரு காரியம், அதற்கு எதிராக அவர் கொடுத்த கம்ப்ளைனால யூடியூப் அதை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அது அவர்தான் செய்திருக்கக்கூடியது என்பதற்கான ஆதாரங்கள், அதற்குரிய தரவுகள் எல்லாத்தையுமே நமக்கு தாராளமாக யூடியூப் தந்திருக்கிறது. இடையில நம்ம அவர் யார், என்ன, எப்படி செஞ்சாருங்கிற செய்திகளை எல்லாம் கூட வெளியிடுவோம்னு சொல்லி இருந்தோம். ஆனால் வெளியிடலை. ஏன்னு சொன்னால், நமக்கு ஒரு வாயல் மூடப்பட்டாலும் பல வாயில்கள் இருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய பண்பு இதுதான் என்று காட்டும்போது அவங்களுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நீங்கள் எத்தனையோ மூடினாலும் நாங்கள் அதை தொடர்ந்து அடுத்த கட்டம் வருவதற்கு தயார் என்கிற நிலையில் இருக்கிறோம். இப்போ கூட நான் எனக்கு அவரோட பேரை சொல்கிறதுக்கு முடியாமல் இல்லை, அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். எதற்குமே உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய உதவியால் இறைவனை தவிர யாருக்கும் அஞ்சியதும் கிடையாது, எதற்கும் நம்ம பயப்பட்டதும் கிடையாது. மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்கிற அடிப்படையில் இவர் தான் சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனால் அவர்தான் என்று தெரிகிற போது பாலஸ்தீனம் மீது நேசம் கொண்ட ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அத்தனை பேரும் அவருக்கு எதிராக பிரார்த்தித்தால், அவருக்கு எதிராக துஆ கேட்டால், அவருக்கு எதிராக சபித்தால் அது அவருக்கு மிகப்பெரிய இழப்பாக மாறிவிடும். எனவேதான் நடந்தது நடக்கட்டும், உங்களால் இந்த மாதிரி காரியம்தான் பண்ண முடியும்னா பண்ணிட்டு போங்க, அதை தாண்டி இறைவனுடைய உதவியால் இந்த செய்தி எங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்கிற அடிப்படையில் நம்ம அடுத்தடுத்து பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இடத்த மூடிட்டா திரும்ப வர முடியாதுன்ற அர்த்தம் இல்லை. அதற்கு பிறகு நம்ம 4 சேனல் உருவாக்கி இருக்கிறோம். அந்த 4 சேனல்லையும் 3 சேனலை யூடியூபே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இறுதியாகவும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற பேரில் 46,000 சப்ஸ்கிரைபர்களோடு சேனல் முடக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சேனலாக இருந்தாலும் எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம் என்பதை எதிர்பார்த்து கொண்டுதான் நம்ம போறோம். ஆனாலும் எத்தனை சேனல்கள் முடக்கப்பட்டாலும் இறைவனுடைய அருளால இந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும், அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும், அந்த மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும் என்று ஆசை ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய, அதே போன்று நம்முடைய தொப்புள் கொடி சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் அத்தனை பேரும் இதை தொடர்ந்து பார்த்து வருகிறார்கள், அவர்களுடைய ஆதரவுகளை தந்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த சேனலும் இப்போ 60,000 சப்ஸ்கிரைபர்களை நம்ம தாண்டிக்கிட்டு இருக்கிறோம் 600வது நாளில். அடுத்து என்ன நடந்தாலும் இன்னொரு புதிய சேனல் உருவாக்கத்தான் போறோம்ங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே எதையும் எதிர்கொள்கிற துணிவு நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த 600 நாட்களில் நம்ம சந்தித்த மிகப்பெரிய சங்கடமே இந்த சேனல்கள் இல்லாமல் ஆகுவது, இல்லாமல் ஆக்கப்படுவது தான். அதை தாண்டி நாட்டின் எந்த பாகத்திற்கு நம்ம போனாலும், சில பொழுதுகளில் வெளிநாட்டு பயணங்களாக இருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலையுமே வீடியோக்களை வெளியிடுவதை நம்ம நிறுத்தினதில்லை. கொஞ்சம் தாமதமாக வந்தாலும், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் கூடுதலான தாமதமாகவும் பல நேரங்களில் வீடியோக்கள் வந்திருக்கிறது. அப்படியாக இருந்தாலும் அன்றைய நாளில் என்ன நடந்தது என்பதை நம்ம சொல்றது மட்டுமல்லாமல் வீடியோக்கள் தாமதமாகிற போது இந்த நாள் வரைக்கும் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் Video வராதா, எத்தனை மணிக்கு வரும் என்று கேட்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய அன்பு தொப்புள் கொடி உறவுகள் நீங்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு நாளும் பல பேரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, பாலஸ்தீன மக்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், அதே நேரம் ரஸ்மின் உங்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், நீங்கள் செய்கிற இந்த பணிக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம் என்று சொல்லி அதை சொல்லும் போதெல்லாம் இறைவன் போதுமானவன், இறைவன் தூயவன், இறைவன் தந்த ஒரு வாய்ப்பை நான் பயன்படுத்தி இருக்கிறேனே தவிர என்னுடைய தரப்பிலிருந்து எதுவுமே இங்கு கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் ஒரு தாவா பண்ணுகிற, இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிற காரியத்தை பார்க்குற அதே நேரம் தனியாக ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கிற நேரத்தில் தான் அந்த காசா பிரச்சனை வந்த நேரத்தில் உண்மையான செய்திகளை சரியாக நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். இருக்கிற எல்லா மீடியாக்களும் பொய்யையும் புரட்டையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அப்பாவிகளுக்கு என்ன நடக்கிறது, அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய வீரதீர செயல்கள் எப்படி இருக்கிறது, அதே போன்று அநியாயம் செய்யக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த முயற்சியை தொடர்ந்து நம்ம செஞ்சு வர்றோம். ஒரு Video வர்றதுங்கிறது ரொம்ப அதற்காக பிரயத்தனப்பட வேண்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஈவினிங் 5 மணியில இருந்தாவது நான் இதற்காக ப்ரிப்பேர் ஆக வேண்டி இருக்கிறது. வீடியோக்களை பார்க்கணும், அதே போன்று குறிப்புகளை படிக்க வேண்டியிருக்கிறது. அரபு ஆங்கில குறிப்புகள், அவர்கள் வெளியிடக்கூடிய தகவல்கள், அதே போன்று போராளிகள் தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், அதே நேரத்தில் அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்களுடைய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இப்படி எல்லா விவகாரங்களையும் தேடி எது உண்மை எது பொய் என்பதை பிரித்தறிந்துதான் கொண்டு வந்து தர வேண்டியிருக்கிறது. அதிலையும் நிறைய சகோதரர்கள் அல் ஜசீராவினுடைய இங்கிலீஷ் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் எங்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு செய்திதான், நாங்கள் இங்கிலீஷை பார்க்குறோம், அதே நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம், ரெண்டுமே மேட்சாகித்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்பொழுதெல்லாம் உண்மையிலேயே இறைவன் போதுமானவன், அல்லாஹுக்கே அனைத்து புகழும் என்று நான் நினைப்பதுண்டு. காரணம் என்னன்னா, நம்ம சொல்லக்கூடிய செய்திகளுடைய உண்மைத்தன்மை மிக தெளிவாக மக்கள் மத்தியிலே போய் கொண்டிருக்கிறது. அந்த காரியங்கள் அத்தனையும் செய்வது இந்த பாலஸ்தீன அப்பாவிகளுடைய செய்திகள் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த முயற்சியை நம்ம கடந்த 600 நாட்களாக செய்து வருகிறோம். தொடர்ந்தும் இதை செய்ய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இவை அத்தனைக்கும் உங்களுடைய பிரார்த்தனைகள் தான் காரணம். அதை தாண்டி இந்த 600 நாட்களுக்குள்ள இன்னொரு செய்தியை நம்ம சொல்லணும். இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய அன்பு சகோதரர்களுடைய உதவியினால் தான் நம்ம இங்கே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு தேவையான ஸ்கூல் புக்ஸ் கடந்த 2 ஆண்டுகளாக பெரிய அளவில் நம்ம பண்ணி இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்கான வீடு கட்டுகிற பணியை நம்ம செஞ்சு வர்றோம். அதில் 5 வீடுகள் முடிக்கிற தருவாய்க்கு நம்ம வந்துட்டோம். பெயிண்டிங் மாத்திரம் தான் இருக்கிறது, அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கிட்டோம். இந்த காரியங்களும் பண்ணுவது இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய நீங்கள் தரக்கூடிய சிறிய பெரிய தொகைகளை கொண்டு தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இது அத்தனையும் நான் அல்ல நாம் என்கிற அடிப்படையில் நடக்கக்கூடிய காரியங்கள். தொடர்ந்து இந்த இஸ்லாமிய உலகத்திலே நடக்கக்கூடிய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவது மட்டுமல்லாமல் மார்க்க சமுதாய பணிகளையும் தொடர்ந்து செயல்படுத்தி வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். இது அத்தனையும் நம்முடைய டேலண்ட் கிடையாது, நம்முடைய எதுவுமே கிடையாது, நம்ம ஜீரோ தான். அல்லாஹினுடைய அருள் மட்டும்தான். அல்லாஹினுடைய அருள், அல்லாஹினுடைய கண்ணியம், அல்லாஹு தருகிற அந்த அறிவை கொண்டு நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேனே தவிர இங்கே நம்ம பேசுறதுக்கு நான் என்று பேசுவதற்கு எதுவுமே இல்லை. இதற்குரிய கால நேரங்களை ஒதுக்கி நான் அதை முடிஞ்ச வரைக்கும் மேனேஜ் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த நேர காலத்திற்காக இறைவனிடத்தில் கூடுதலாக பிரார்த்தனை செய்யுங்கள்.